Virudhunagar வியாபாரியா விவசாயியா?
ஆ வியாபாரியாண்ணே.
வியாபாரி. எப்படி மேலப்பாளையத்துல இருந்து வாங்கிட்டு போய் விருதுநகர் விற்பீங்களா?
ஆமாண்ணே.
எப்படி அங்க மேலப்பாளையத்துல ஒரிஜினல் கொடியாடு கிடைக்குதா?
ஆ கிடைக்குதுண்ணே.
கிடைக்குது.
ஆ ஆமாண்ணே.
இது ஒரிஜினல் தானா?
ரெண்டு குட்டி பதினெட்டாயிரம் சொன்னாங்கண்ணே. பதினஞ்சு ரூபா நான் வாங்கியிருக்கு. ஏழாயிரம் ரூபா வரையும்.
ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாண்ணே. ஒரு ஒரிஜினல் கொடியாடு. அண்ணே, நல்லா இருக்கும். நல்லா சாப்பிட்ட போல வரும். நெட்டு போக்கா.
சரிம்மா, ஒரு தெரியாத ஆள் வாராங்க, ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறது அது சொல்லி கொடுங்க.
ஆ கலரை வச்சே கொம்பு கால் தாக்க வச்சே பார்த்துடலாண்ணே. கொம்பு காலு காலு தான் குச்சி கால் தாக்கமா இருக்கும். மாதிரி பார்த்தோன்னே தெரியும்.
நீளவாளா இருக்கா? நீளம் இருக்கணும்பாங்க.
ஆ மாதிரி நீலவாழை மாதிரி இருந்தா மாதிரி சாப்பிட்ட போல.
உயரம் இருக்கா?
ஆ ரெண்டுமே கிடா குட்டி தானே. இது ஒரு மூணு நாலு மாசத்து குட்டியா இருக்கும். காலையெல்லாம் கொடுக்க தேவையில்ல, கொலை கடிக்குது.
இது விருதுநகர்ல எவ்வளவு கொண்டு விற்பீங்க?
ஏன்னா விருதுநகரில் அவ்வளோதானே குட்டிக்கு ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். ப அவ்வளோதான். பதினஞ்சாயிரத்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
பதினாறு ரூபாய்க்கு போயிருமா இது?
ஆ பேர் ஒரிஜினல் கொடியாறு. எட்டயபுரம் சந்தையெல்லாம் இந்த குட்டியெல்லாம் கிடைக்காது.
எத்தனை வருஷமா வியாபாரம் பாக்கியா?
நான் இப்போ ரெண்டு வருஷமா பார்க்கிறேன்.
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களா.
சொல்லுவா எண்பத்தாறு முப்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு தொண்ணூத்தேழு.
இது கைத்தாருக்கு வாங்கிட்டு போகிறோம்னா மேலப்பாளையம் சந்தை இருந்தால் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்னு இருக்கு.
சரி, மேலப்பாடி செம்மறிக்கு ஸ்பெஷல் என்ன?
செம்பரி ஒரு ஆறு குட்டி எடுத்துருக்கோம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கேன் அண்ணாச்சி? ஆறு குட்டி. என்ன குட்டிகள்? கிடாவா பட்டையா?
எல்லாம் கிடாதான். ஏன்னா நாற்பத்தி மூணு சொன்னாங்க, நம்ம முப்பத்தொம்போதுக்கு எடுத்துருக்கோம்.
முப்பத்தொன்பது. அதுக்கு கீழே குறைக்க முடியலையா?
நல்லா இருக்கு.
ஒரு குட்டி எவ்வளவு வருது அண்ணாச்சி அப்ப ரேட்டு?
ஆ ஆறு சில்லற வருது.
ஆறாயிரத்தி சில்லற ரூபா. ஆறு சில்லறா பரவாயில்ல, ரொம்ப பொடி குட்டி ஆறாயிரம் ரூபா சொல்றாங்க.
ம் பரவாயில்ல. ம் இது நம்ம வளர்ப்புக்கு தான், அடுத்த பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணுறோம்.
வருஷம் வருஷம் பக்ரீத்துக்கு வளர்ப்பீங்களா?
ஆ பக்ரீத்துக்கு
போன வருஷம் எத்தனை வளர்த்தீங்க?
போன வருஷம் ஒரு இருபது குட்டி வளர்த்தோம்.
வித்துட்டீங்களா ஓரளவுக்கு?
வித்தாச்சு.
ஒரு லாபம் நினைச்சீங்களா?
ஆ
யார் வளர்க்கறது அண்ணாச்சி? வளர்க்குறீங்களா?
வளர்க்க நம்ம தம்பி வளர்ப்பாப்புல.
நாட்டுக்குட்டி வந்து பொட்டுக்குட்டி கிராஸ்,
சுத்த நாடு கிடையாது, சுத்த பொட்டு குட்டி கிடையாது.
சுத்த பொட்டுக்குட்டியே கிராஸ்.
கிராஸ் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
ஓரளவு தரமாக கொஞ்சம் வளரும்.
வளர்ச்சி எப்படி இருக்கும்? நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கும்?
வள நல்லா இதாக தான் இருக்கும். மாதிரி நோயெல்லாம் வந்து இதாகாது, மயில மடை மாதிரிலாம் வராது, நல்லா தெளிவாக இருக்கும்.
எல்லாமே எத்தனை மாசம் குட்டி? நல்லா கொம்பு வந்திருக்கு அழகா.
ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதம் இருக்கும்.
என்ன காரணம்? ரெண்டு மாசம் குட்டி மூணு மாசம் குட்டி பிடிக்கலாம். எட்டு மாசம்
இதுதான் குயிக்காக எஞ்சிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சில குச்சி படுத்துரும், சீக்கிரம் எஞ்சிக்காது, குப்புன்னு உண்டாயிரும் ஒரு வருஷத்துல.
எந்த வாங்கணும்னா
கும்பெல்லாம் பார்வையாக இருக்குது, அது கொஞ்சம் தெளிவாகவும் இருக்கும் வளர்த்தாலும்.
பக்ரீதுல ரெண்டு பல்லு போடணும், அதுக்கு
ஆமாம், ஏன்னா மழைகளெல்லாம் தாங்கணும், கொஞ்சம் பெருசாக தான் தாங்கும். சின்ன குட்டினா அடி வாங்கிடும்.
அடி வாங்கிடும். அது ஒரு இது இருக்குன்னா வாங்க மொத்தத்தில் அப்போ ஆறு மாசம் ஏழு மாசம் தான் வாங்கணும்.
அடி ஆறு மாதம் ஏழு மாதம் எட்டு மாதம் அந்த மாதிரி வாங்கினா தான் ஒரு வருஷம் குட்டி வாங்கினா தான் அதோட தெளிவு இருக்கும்.
இருபது குட்டி போதுமா?
இருபது குட்டி அதுக்கு மேலே சரி, இதை பொறுத்து எடுப்போம்.
போன வருஷம் இருபது, இந்த வருஷம் கூடுதல் கூட்டம் வேண்டாம்.
சிங்கி குளத்துக்கு
சிங்கிகுளம் நல்ல சரியான கிடாவா இருக்கு. எதுக்காக?
கோயிலுக்கு தான்.
கோயில் கூட என்ன கிடாதி?
ஆவணி மாதம் கடைசி வெள்ளி.
ஓகே, இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னும் ஒரு மாதம் இருக்கு.
ஒரு மாசம் வளர்க்கணும்.
ஆமாம், இது பல நேரம் கடை.
என்ன ரகம் இந்த கிடா? பல நிற கிடானா எப்படி அண்ணாச்சி இது?
புள்ள போரில் கரும்போர்.
ஓகே, எத்தனை கலர் இருக்கு அப்போ இதுல?
இதில் எல்லா கலரும் இருக்கும். கருப்பு வெள்ளை எல்லாம் இருக்கும்.
கருப்பு வெள்ளை இருக்கு, செவலை இருக்கு.
நம்ம எந்த நம்ம எந்த கோயிலுக்கு வேணாலும் யூஸ் ஆகும்.
இல்ல
அவங்க இருபத்தேழு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபான்னு வாங்கிருக்கோம்.
கறி மதிப்புனா
கறி மதிப்பெல்லாம் பார்க்கக்கூடாது. கோயில் குளத்துக்கு வாங்கினா கறி மதிப்பெல்லாம் பார்க்கக்கூடாது.
சந்தோஷமா வாங்கணும், செழிப்பாகணும்.
சந்தோஷமா வாங்கணும், அதுவும் சந்தோஷமா தரணும். அதான் நம்ம ஒரு பெருமை.
நாட்டுக்கிடா தானா?
நாட்டுக்கடா விசேஷம்னு சொல்ல முடியாது. கருத்த கடாயில் நல்லா விற்கி தொடங்கிட்டலாம்.
கோயில் கூட சீசன் தொடங்கிட்டோம் அண்ணாச்சி.
நம்ம ஏரியா தொடங்கிட்டலாம்.
இதே மாதிரி கடைகள் நிறைய வந்திருந்தா பல கடை.
ஏகப்பட்ட கடை இன்னைக்கு பெரிய பெரிய கடாயா. விலையெல்லாம் பார்க்கல, நமக்கு மனசு பிடிச்சது கொம்பு தலையில, அதனால வாங்கியாச்சு.
கோபால சமுத்திரம் செம்மறியில சுத்த கருத்த கடை.
ஆமா,
ஆமாம், கோயிலுக்கு வேண்டிக்கலாம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது முண்டசாமி.
முண்டசாமி. செம்மறியில கருப்பு தான் கொடுக்கணுமா?
ஆமாம், அது ஒம்பது ரூபா சொன்னால் ஏழு ரூபாய்க்கு முடிஞ்சு.
ஏழு ரூபா விலை எப்படி இருக்கு?
அதான் பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்லாம இருக்கும்.
பரவாயில்ல. அந்த குட்டி கிடைக்காதுல்ல, அபூர்வம்ல கிடைக்காது.
அவரும் இல்லை, கிடைக்காதுல்ல. அதுதான் இந்த அதுதான் இந்த விலை.
இதே மாதிரி குட்டிகள் வந்திருந்தா நிறைய
அது ஒன்று ரெண்டு தான் அவ்வளோ இதான் இல்லை.
கஷ்டப்பட்டு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது பாளையங்கோட்டை தான், ஆழ்வார்குறிச்சி தொடல கோயிலுக்கு.
ஆழ்வார்குறிச்சி கோயிலுக்குண்ணா சரியான கிடாவா இருக்கா? சுத்த கருப்பு தானா?
சுத்த கருப்பு.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு முடிஞ்சது. விலை இன்னைக்கு கொஞ்சம் அதிகம் தான்.
கருத்து கிடாய்கள் எப்படி வரத்து எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு எல்லாம். ஆனா இன்னைக்கு ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இது ஒரு பதினெட்டு கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
என்னைக்கு கோயில் கூட?
இது கோயில் கொடை கிடையாது, நம்ம குடும்ப விசேஷம். ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பல்லு, ஒரு வருஷம் கிடா தான்.
ஆமா,
என்னைக்கு ஃபங்க்ஷன்? நீங்க வைக்க வேண்டிய ஃபங்க்ஷன் ஒரு வாரம் இருக்குண்ணா.
அடுத்து செவ்வாய்க்கிழமை. ஆமா.
ஒரு கலுங்கடி நாங்குநேரி பக்கத்துல.
எத்தனை கிடா கொண்டு வந்திருக்கியா?
இதுல ஆறு கிடா கிடக்குனே.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா,
என்ன காரணம் இவ்வளவு பெரிய கிடாய்களை
ஏன் பக்கத்துக்கு வச்சிருந்தது, பக்கத்துக்கு ஒரு ஐம்பது கிடா வச்சிருந்தோம், அதை மீதி வந்தது இது.
விற்கலையே? கொஞ்சம்
ஆமா, கடைசியில இருந்து வாஞ்சி போச்சு நல்லா, இது வியாபாரம் இல்லை.
கடைசி நினைச்ச மாதிரி விற்கல.
ஆமா, கிலோ ஒவ்வொரு குட்டியும் இருபத்தஞ்சு கிலோக்கு மேலதான் விழும் கறி.
அதுல உள்ள மீதி கிடா தான். எவ்வளவு சொல்றீங்க? ஒண்ணு
குட்டி இருபத்தி ரெண்டு ரூபா தான் சொல்லுதோம்.
ஒரு குட்டி இருபத்தி ரெண்டு ரூபா.
ஆமா, வயசு ஒரு வயசு தான்.
ரெண்டு பல்லு கிடாவா?
ஆமா, ரெண்டு பல்லு கிடா. இது பொட்டு குட்டி, வெளிச்சி குட்டி, மயிலம்பாடி, இந்த மூணு ரூபா தான்.
எல்லாமே கிடா. சுத்த வெள்ளையா இருக்கேன்னா மயிலம்பாடி.
இது இது வெளிச்சி குட்டி. அது கறியெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கும். வெட்டி பார்த்துட்டு தின்னு பார்த்துட்டு சொல்லலாம். கல்யாண வீட்டுக்கு ஆர்டர் இருந்தாலும் சொல்லுங்க, மொத்த கிடாவே எடுத்துக்கலாம்.
ஆ சொல்லுமா.
நம்பர் சொல்லிட்டு எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சி எண்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு.
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பக்கம் தமிழாக்குறிச்சி.
தமிழாக்குறிச்சி. அது பதினெட்டு சொன்னா ப பதினெட்டு சொல்லி பதினஞ்சு முடிஞ்சிருக்கு. இல்லை இல்லை, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் வளர்ப்பீங்க, வளர்த்து கொடுப்பீங்கன்னா நீ முடிஞ்ச வேலை கடைசியா பதினஞ்சு.
பதினஞ்சு தான்.
ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாம் ஆமாம், பக்ரீத்து தான்.
பக்ரீத் எதுவும் விற்பீங்களா? அப்படி விற்பீங்களா? போன வருஷம் வளர்த்து வித்தீங்களா?
போன வருஷம் வெள்ளத்தில் போயிட்டு செத்து போச்சு மூணு கிடாவும். ஒன்று ஒன்று கூட விற்கல.
அப்படியா?
ஆமாம், எங்கள் ஊரில் வெள்ளம், வெள்ளத்தில் எல்லாம் போயிட்டு.
ஓ, ஆத்து பக்கத்துல இருக்கும் வீடு அப்படி
ஆமாம், ஆற்று பக்கத்தில் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி.
ஆயிட்டுனா?
நாங்களே பத்து நாள் சர்ச்சில் தான் போயிருந்தோம். அது ஆற்றை தூக்கி கொண்டு போட்டோம், வெள்ளத்தில் அடிச்சு போயிட்டு.
ஓ, ஆட்டு தூக்கி போட முடியல.
ஆட்டை வீட்டில் கடந்து போட்டோ எடுத்து கொடுத்தா தான் கிடைக்குமா? எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சாக்கில் கட்டி அமௌண்ட் கொண்டு ஆட்டோ கொண்டு போட சொன்னா தண்ணியோட போயிட்டு. ஆட்டோ போட்டோ எடுத்து வச்சிருக்கலான்னு கேட்டாங்க, ஒன்றும் இல்லைன்ட்டு. ஆமாம், ஆடு வளர்ப்பு ஒரு கைத்தொழில் மாதிரி.
ரெண்டு பொட்டை குட்டிண்ணே.
வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாண்ணா. ஆயிரத்தி பதினோராயிரம்ண்ணா. ரெண்டும் ரெண்டு பதினோராயிரம்ண்ணா.
ஆ,
இது வெள்ளாடுண்ணா, வேலியாடுண்ணா.
வேலியாடு கொடியாடு.
ஆமாண்ணா.
ஓகே, எந்த ஊருக்குமா?
திருவண்ணாமலைபுரம்ண்ணா. வீட்டில் ஏற்கனவே ஒரு அஞ்சு குட்டி இருக்குண்ணா. ஆரம்பத்தில் பன்னெண்டு சொன்னாங்க, ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கோம்ண்ணா.
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்கன்னா நான் பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
பாலில் என்ன புல்லு கடிக்கும்ண்ணா.
திருப்பணி கசகுளம்.
குட்டி அழகான குட்டியா இருக்க.
ஆ, ஒம்பது ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபான்னு முடிஞ்சு.
ஆ,
பொட்டில் கிராஸு.
பொட்டு கிராஸ்.
ஆமாம், வீட்டில் நாலு குட்டி கிடக்கு.
ஆடு எதுவும் வளர்க்கீங்களா?
ஆமாம், வெள்ளாடு கிடக்கு.
வெள்ளாடு கிடக்கு. வெள்ளாடோட செம்மறி ஒன்றும் ஒண்ணும் இல்ல.
ஆமாம், ஒன்று.
மாடு கிடி எல்லாம் சேர்த்து வளர்க்கீங்களா?
ஆமாம், மாடு கிடக்கு.
ஓகே, மாடு கிடி எல்லாம் சேர்ந்து ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஒன்றா காட்டுகள்
சரி, மாடு வளர்க்க ஆடு வளர்க்க எது லாபம் அண்ணாச்சி உங்களுக்கு தெரிஞ்சு?
ஆடு தான் லாபம்.
ஆடுதான் லாபம்.
ஏன்னா வாகுளம் வடக்கு வாகுளம்.
வடக்கு வாகக்குளம் விற்க கொண்டு வந்தீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, வாங்கிட்டு போகுதுக்கு.
வாங்கிட்டு போறீங்க. எதுக்காக அண்ணாச்சி?
ஆமாம், கோயில் கோயிலோட ஃபங்க்ஷனு.
என்ன கோயில் கொடை?
இது அம்மன் கோயில் தான்.
அம்மன் கோயிலுக்கு செம்மறி கிடாதான்.
ஆமாம், செம்பு கிடையாது தான்.
எவ்வளவு
இப்போ அவங்க பத்து ஐநூறு கேட்கப்ப ஒம்பது ஐநூறு வச்சு ஒம்பது எழுநூறு கேட்கும்.
இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், விவசாயம் தான்.
அவங்க விவசாயி. விவசாயம் வியாபாரி அவங்க?
விவசாயம் விவசாயம் தான், விவசாயம்.
விவசாயி, சொந்த கிடாதான்.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறி மதிப்புனா இருக்கும்.
இது ஒரு பத்து பன்னெண்டு கிலோ இருக்கும்ண்ணே. ஆ இருக்கும்.
என்ன ரகம் அண்ணாச்சி? நாட்டு கிடாதான்.
நாட்டுக்குட்டி நாட்டுக்குட்டி
நாட்டு கிடாய். எப்படி வயசு?
ரெண்டு பல்லு.
என்ன காரணத்துக்காக சந்தை கொண்டு வந்தீங்க இது கிடாவா?
எது சீசன் இல்லை, கோயில் கூட சீசன், அதனால வித்துருமே அடுத்து குட்டி
ஓ, அந்த சீசன்ல விற்கலான்னு ஐடியால கொண்டு வந்தீங்கன்னா இது எப்படி உங்க ஆட்டுல உள்ளதா வெளியே உள்ளதா அண்ணாச்சி?
இல்லை, வெளியே வாங்கினது
கொடிய குட்டியில வாங்கினது. எவ்வளவு ரேட்ல வாங்கினது? வாங்க பத்தில ஐயாயிரம் ரூபாய் ரேட்ல வாங்கினது.
ஐயாயிரம் ரூபா.
எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
வளர்த்தது வந்து ஒரு வருஷம் வளர்த்துருக்கோம்.
ஒரு வருஷம். ஒரு வருஷம் வளர்த்து எக்ஸ்ட்ரா ஒண்ணு உருப்படியா கிடைக்கல, பத்து ரூபாய்க்கு தான் போகுது.
ஆமாம், அதான் உண்மை.
பக்ரீத் அப்படி சீசன்ல ஏதாவது வித்துருக்கலாம்ல?
அது கொண்டு வந்தோம், போகல குட்டி போகல.
அதுவும் கடைசியில கொண்டு வந்தீங்களோ?
ஆமாம்,
முதல்ல நல்லா வித்துச்சு, ரெண்டு வாரம் விற்கல. அதுல இதாயிட்டுனா எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு university, M S university.
M S university. M S university.
என்ன சிறுவண்டம்ண்ணே, கோயில் கொடைக்கு, ஆறுமுகத்து கோயில் கொடைக்கு கருத்து கடை தான் கோயில் கட்டுவாங்க.
அந்த சாமி கருத்த கடை தானே?
ஆமா, அந்த கோயில் கருத்த கடை தான்.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
பாரஜாவே அடிச்சுவா. ஏன்னா அது நான் நாலஞ்சாறு கடை பார்த்தாச்சு, இந்த கடை தான் கிடச்சி இதை படிச்சா வாங்கியாச்சு.
ஆ,
அவன் பதினோரு ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஒன்பது அறுநூறு முடிச்சோம்.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்?
எட்டு கிலோ தான் இருக்கும்.
எட்டு கிலோ இருக்கும்.
ஆமா ஆமா, ஒன்பதாயிரம்.
எட்டு கிலோல ஒன்பதாயிரம் ரூபாய்.
எல்லாம் ரேட்டு கூட தான்.
ஒன்பதாயிரத்தி அறுநூறு. என்ன குறைக்க மாட்டேன்ட்டாங்களா?
இது பார்த்து முடிஞ்சிச்சு, அதான் இதை வாங்கியாச்சு.
வருஷம் வருஷம் கோயிலுக்கு கொடுப்பீங்களா இது மாதிரி?
ஆமா, வருஷம் வருஷம் கட்டுவோம்.
சரி, சாமி பேர் சொல்லி, என்ன சாமின்னு சொல்லி?
ஹைகோர்ட் மகாராஜா.
இது ஏழு பக்கம் பெருமாள் தான்.
விவசாயி தான்.
ஆமாம்
உங்களோட சொந்த குட்டி தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்ன காரணம் கொண்டு வந்திருக்கீங்க?
இல்லை, வீட்டில் வளர்க்க இல்லை இல்லை
பைசா எதுவும் தேவைப்படுதா? இல்லட்டா இதே சைஸ்ல நீங்க விற்பீங்களா வருஷம் வருஷம்?
இல்லை வருஷம் வைப்போம்.
இதே சைஸ்ல வித்துருவீங்கன்னா.
ஆமாம்.
ஒண்ணு வெள்ளையா இருக்கு, என்ன ரகம் அண்ணாச்சி?
இது நாட்டாடு.
நாட்டாடு தானே?
மூணு கடை கட்டுது.
கிடாதான். எவ்வளவு சொல்றீங்க?
ஆறு ஐநூறு.
ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாம்.
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க மக்கள்?
அவங்க நாலு ஐநூறு கேட்குறாங்க.
உங்ககிட்ட நாலு ஐநூறு தான் கேட்காங்கன்னா வெளியே ஆறு ரூபாய்க்குலாம் வாங்கி போட்டிருக்காங்களா சிலர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆயிரத்தி மூணு அஞ்சு மாதம் குட்டி.
எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி? வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
என்ன ரக ஆடுகள் வளர்க்க? எத்தனை வளர்க்கீங்க ஆடு?
வெள்ளாடு கிடக்கு. செம்பில் மூணு கொடுக்குறதுக்கு வந்துருக்கு.
இது எங்க வாங்குனீங்க அப்போ செம்மறி வாங்குது?
இது வந்து கயத்தாறு சந்தை.
கைத்தார் சந்தையில. எவ்வளவு நாளைக்கு முன்னால வாங்குனீங்க?
அஞ்சு மாதம் ஆகுது.
அஞ்சு மாசத்துக்கு வாங்கி அஞ்சு மாசம் வாங்க மாட்டீங்களா? சைஸ் ரேட்டு
ரேட்டு வந்து மூணு ரூபா வாங்குது.
மூவாயிரம் ரூபாய் வாங்குனீங்க.
ஆமாம்.
ஓகே, ஆறஞ்சு முப்பது. ஒரு மாசம் ஐநூறு ரூபா வச்சு ஆறாயிரம் விற்க முடியல.
ஆ
விற்க முடியாம மணி பத்து மணியா நிக்குது.
ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணுவீங்க அடுத்தால?
இல்லை, அடுத்த மாதம் தான் பார்க்கணும்.
வேற எதுவும் சந்தை கொண்டு போயிருவீங்களா?
ஆமாம்.
இங்க கைத்தார் சந்தை கொண்டு போயிருங்களா?
கயத்தாறு
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இது நமக்கு மதிக்க தெரியல.
தெரியலண்ணே. சரி, வெள்ளாடு லாபமா செம்மறி ஆடு லாபமானது நீங்க வளர்க்கீங்களா? அதான் கேட்க.
செம்பரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் செம்பரி தான் லாபம்.
செம்மறி விற்க முடியல, இப்படி நிக்குதுல. வெள்ளாடுனா வித்துருதுல இல்லையா?
இது விளையாட பிடிக்கும் நமக்கு வந்து செம்பரி தான் பிடிக்கும். இல்லை, ஆமாம்.
உங்க மனசுக்கு செம்மறி தான் பிடிக்கும்னா. ஏல வந்தீங்க? பைக்லயா வண்டியிலயா?
ஆட்டோவில்
ஆட்டோல. ஆட்டோ கூலி எவ்வளவு?
முந்நூறுரூவா.
முந்நூறு ரூபாய்.
ஆமாம்
மொத்தத்துல ஐநூறு ரூபாய் இன்னைக்கு செலவு.
ஆமாம்.
போய் ஆடு மேய்க்கணுமா?
அதுக்கு தோட்டம் தான், தோட்டத்தில் ஆட்டோ அவுத்துப்பேன். நல்லா மதிக்கு.
தோட்டம், சொந்த தோட்டம் இருக்கும்.
ஆமாம்.
கோவில்பட்டி வியாபாரி, சுத்த கருத்த குட்டி.
ஆமா, பொட்டைக்குட்டியும் கிடக்கு, கிடாமரியும் கிடக்கு.
கிடா குட்டிங்களா பட்டை குட்டியா?
நாலு சேர்ந்து பதினஞ்சாயிரம் சொல்லுங்க.
நாலு நாலு பதினாறு.
ஆமா, ஒரு அஞ்சு கொண்டாந்தா நாலு ஒண்ணு வித்துருக்கு, நம்ம நாலு கடை.
சரி,
வளர்த்தது மரியாதை பராட்டு மரியாதை வளர்த்தா நல்லா லாபம் தான்.
நான் பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா?
இல்ல இல்ல, இடம் நல்லா கிடைக்கும்.
இல்ல.
தூத்துக்குடியில நம்ம வந்து புளிசாம்புரத்துல கடை வச்சிருக்கோம், இளவரசி மட்டன் சார்.
இதெல்லாம் எதுக்கு போகுது?
கல்யாண வீட்டுக்கு நாங்க ஒரு ஏழு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஏழு.
ஆமா, இதுல ஒரு அஞ்சு இருக்கு, அதுல ஒரு ரெண்டு.
எத்தனை கிலோ ஆர்டர் அண்ணாச்சி?
ஒரு முந்நூறு கிலோ கொடுக்கும்.
முந்நூறு கிலோ.
ஆமா, ஒரு கிலோ கறி வந்து எண்ணூறு ரூபாய்க்கு.
ஒரு கிலோ கறி எவ்வளவுன்னு கொடுக்கீங்க நீங்க?
தூத்துக்குடி பேட்டரி திருச்சி இருக்குல்ல, அதுக்கு கொடுத்தது நாங்க தான்.
ஆமா, அப்படியா? எத்தனை எத்தனாயிரம் கிலோ கொடுத்தீங்க? எவ்வளவு?
ரெண்டாயிரம் கிலோ கொடுத்தோம்.
ரெண்டாயிரம் கிலோ.
ஆமா, ஆமா.
பெரிய கிலோ இல்ல.
இது ஃபுல்லா எட்டு பல்லு, ஆறு பல்லு, நாலு பல்லு அவ்வளோ.
என்ன காரணம் நினைச்சு நாலு பல்லு ஆறு பல்லுன்னா அண்டா குண்டா கறிக்கு அதான் நல்லா இருக்குமோ?
ஆமா, அதான் நல்லா இருக்கும்.
ரொம்ப பொடிசுனா ரெண்டு பல்லு நாலு பல்லு ரெண்டு.
அது ரொம்ப கொஞ்சம் வேக்காடு சீக்கிரமா வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓ, இதாயிரும்னா இது பீஸ் பீஸா கிடக்கும்.
ஆமா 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 ஆமா.
என்ன ரகங்கள் எல்லாம்?
எல்லாம் அது அது புள்ளப்பூரு ஆமா, எல்லாம்.
எல்லாம் நாட்டு மறிகள் தான். எவ்வளவு ஆச்சு ஒண்ணு ஒண்ணு ரேட்டு?
ரேட்டு ஒரு மூணு குட்டி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கணும்.
மூணு சேர்த்து ஆ ஆ
மூணு சேர்த்து முப்பத்தி ஆறு. இந்த கருப்பு கிடாவா இது ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கலாம்.
இரு இருபத்தஞ்சு.
ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும். சூப்பரா இருக்கும், கறி தரமா இருக்கும்.
அதுக்குதான் மேலப்பாளையம் வர்றது.
ஆமா, மேலப்பாளையம் வரோம்.
என்னைக்கு மூளை
ஆ, நாளைக்கு தான்.
ஆ மோளை.
பள்ளியாடு கூட சேர்ந்ததா? கட்டையா இருக்கா?
ஆமா, பள்ளியா பள்ளியாடு விடுங்க. அவங்க சொன்னா பத்து ரூபா சொன்னாங்க சனியாடு.
ஆ,
இப்போ வாங்கியிருக்க எட்டு ரூபான்னு வாங்கி ஆ அடிச்சு வாங்கி பல்லு எட்டாயிரம் ரூபா.
எட்டு ரூபா பரவாயில்லையா? வயசு பல்லுலாம் இருக்குது. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது களியாடு போகுது.
உங்க ஏரியால ஃபுல்லா கொடியாடுலாம் வளர்ப்பாங்க.
அந்த ஆடு தான் பெரும்பாலுமா இருக்கும். கொடியாடு வந்து நம்ம ஊரு கிழக்கா தான் பூரா கொடியாடு வளர்ப்பாங்க.
உங்களுக்கு பள்ளையாடு தான் பிடிக்கும்.
ஆமா, ஏதோ சென்னையாடு வாங்கியாச்சு, ரெண்டு குட்டி போட்டாலும் பிரச்சனை இல்லைன்னு வாங்கியிருக்கு.
ஓ, அதான் கணக்கு.
ஆமா, வேலையாரும் வாங்க வந்தது.
ஆ,
வேலையாடு சிக்கலா, ரேட்டு ஓவரா இருக்கு.
இது எட்டாயிரம் ரூபா லாபமா?
எட்டாயிரம் ரூபா லாபம் தான். ஒரு ஆறு மாசத்துல எடுத்துடலாம். இப்போ இன்னும் ரெண்டு நாள்ல வெளியிடும்.
இந்த வாரத்தை ஈனிருமோ?
ஆமா.
அது தேவநாயபுரி
ஆ, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில் அசனத்து.
கோயில் அசனம், சர்ச்சை அசனமா?
ஆமா, ஆ, நம்ம வருஷம் கொடு.
ஆ, நீங்க வருஷம் வருஷம் ஒரு கிடா கொடுப்பீங்களா?
இது பத்து சொன்னாங்க.
பத்தாயிரம் ரூபா முடிஞ்சது எட்டாயிரத்தி இரநூறு.
ஆமா, எட் எட்டு இரநூறு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் மதிப்பு ஏதாவது தெரியுமா?
அது தெரியாது.
கரெக்டா தெரியல.
சரி, இதுதான் பார்த்தோம்.
நான் பார்த்தோன்னே பிடிச்சிட்டா.
மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
மூணு குட்டி, மூணு செம்மறி குட்டியா?
ஆமா.
ஒரு வெள்ளாடு. வெள்ளாடும் கிடாதானோ?
ஆமா, கோயிலுக்கு.
இந்த கிடா எதுக்காண்டாச்சு? வெள்ளாட்ட கிடா. ஆ, என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
அடுத்த செவ்வாய். மூணு குட்டியும் சேர்ந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
பத்தொன்பது ஐநூறு.
ஆமா.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா ரேஞ்சு வருதுண்ணே ஒரு குட்டி.
ஆமா, ஒரு குட்டி.
இது எட்டயபுரம் பொட்டு குட்டி மாதிரி இருக்கு. இது ரெண்டும் நாட்டுக்குட்டியும்.
ஆமா, ரெண்டு நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி அதே ரேட்டு வந்துருதோ?
ஆமா, அது ஒரு வருஷம் கழிச்சு போகும்.
வளர்த்து எப்போ விற்பீங்க? ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளவு ரேட்டுக்கு போகும்?
அது துடையும் போகும், குறையும் போகும். வளர்ப்பை பொறுத்து தானே இருக்கு.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க அண்ணாச்சி?
இது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிரம். நீங்க சொல்ற மாதிரி இந்த பக்ரீங்கிறது அந்த டயத்துல கூடின ரேட்டுனா கொடுக்கலாம்.
அந்த விற்கலாண்ணே. மூணு குட்டி போதுமா அண்ணாச்சி?
ஆ, போதும் போதும், வளர்ப்பு போதும்.
ஆறாயிரத்தி ஐநூறு கொஞ்சம் கூடுதல் மாதிரி இருக்க ரேட்டு.
பெரிய குட்டியாக இருந்தால் அந்த ரேட்டு கிடையாது, ரேட்டு கம்மியாக வாங்கலாம். வளர்ப்புக்காக தான் அந்த இது.
வளப்பு குட்டினா விலை கூடுதல் வருமோ?
வளர்ப்புங்கும் போது அடுத்த விற்கையில வந்து இருபது இருபத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்த்தோம்னா அந்த ரேட்டுக்கு விற்கும்.
வளப்புட்டி விலை கூட.
விலை கூட.
ஆலந்தா
அது சொன்ன ஒன்பது ரூபா சொன்னாங்க, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ, வளப்புக்கா கோயிலுக்கா?
கோழிக்கா வளர்ப்பு.
ஆடி ஆடி மாசமா?
ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் மதிப்புனா?
எட்டு கிலோ இருக்கும்.
எட்டு கிலோ.
ஆமாம்,
எட்டு கிலோ கறி விலை எவ்வளவு ரேட்டு?
எட்டாயிரத்தி ஐநூறு.
எட்டாயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி நூறு ரூபாய் ஒரு கிலோ.
ரேஞ்சுனா?
ராஜகோபுரம்.
எத்தனை குட்டி?
மூணு குட்டி.
என்ன ரகங்கள் மூணுமே? நாடு தானா?
பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி. பொட்டுக்குட்டி கிராஸ் இருக்குதா?
ஆமாம், ஆறு ஐநூறு.
ஒரு குட்டி ஆறு ஐநூறா?
ஆமாம், நியாயமான ரேட்டு வாங்கிட்டு போகிறோம்.
இது வளர்ப்புக்கு தானோ?
ஆமாம், ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம். போன வருஷம் இதே மாதிரி வளர்த்தீங்களா?
ஆமாம்.
போன வருஷம் வளர்த்து லாபம் இருந்துச்சா? பரவாயில்லை.
பரவாயில்ல.
எவ்வளவு மதிப்புக்கு ஒரு வருஷம் கழிச்சு?
அது நம்ம வளர்க்கறத பொறுத்து.
மேய்ச்சல் கொண்டு போவீங்களா இல்லாட்டா வீட்லயே தான்?
மேய்ச்சல் தோட்டத்துக்கு கொண்டு போவோம்.
தோட்டம் இருக்குதோ? என்ன தீவனம் உங்களுக்கு தெரிஞ்ச பெஸ்ட் தீவனம் என்ன தீவனம் குட்டிகள் கொடுக்க?
பெரிய தீவனம் சீமை புல்லு, சீமை புல்லு, சோளநாத்து.
புல்லு கொடுத்தா வளராதுன்னு சொல்லுவாங்களே?
எல்லாம் வளரும்.
வளரும்.
ஆ.